காட்டில் வேடன் ஒருத்தன் ஒரு அழகான மானை வேட்டையாடுறதுக்காக துரத்திக்கிட்டே இருந்தானாம். அந்த மானும் இந்த வேடனோட கைக்கு சிக்காம ஓடிக்கிட்டே இருந்துச்சாம். அந்த மானை துரத்தி துரத்தி ஓடி ஓடி அந்த வேடனுக்கு ரொம்பவே சோர்வாயிடுச்சான். ரொம்பவே சோர்ந்து போன வேடன் இதுக்கு மேலே ஓட முடியாம உக்காந்து, முருகா தயவு செஞ்சு எனக்கு அந்த மானை எப்படியாவது பிடிச்சி கொடு அப்படின்னு கேட்டானாம். அவன் சொன்ன உடனே முருகன் அந்த வேடன் முன்னாடி வந்து நின்னாராம். முருகனை பார்த்த வேடனுக்கு ரொம்பவே சந்தோஷமா உடனே கதறி அழுக ஆரம்பிச்சிட்டானா. முருகா, உன் கருணையே கருணை, நான் கூப்பிட்டோன்னே வந்துட்டியே, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னானா. அப்புறம் முருகனோட கையில அந்த மான், அதாவது இவன் துரத்திட்டு போனான் பார்த்தீங்களா, அதே மான் ரொம்பவும் அமைதியா இருந்துச்சான். இதை பார்த்தோன்னே வேடனுக்கு இன்னமும் சந்தோஷம். அந்த மானை வாங்குறதுக்காக கை நீட்டினானாம். அப்ப முருகன் சொன்னாராம், வேடா, நான் உன்கிட்ட ஒரு 3 கேள்வி கேட்பேன். அந்த 3 கேள்விக்கும் நீ சரியா பதில் சொல்லிட்ட அப்படின்னா இந்த மானை நான் உனக்கே தந்துடுறேன் அப்படின்னு சொன்னாராம். வேடனும் சரி முருகா, தாராளமாக கேளுங்க அப்படின்னு சொன்னானா. இப்போ கேள்வி முருகன் ஒவ்வொன்றா கேட்க ஆரம்பிக்கிறாரு, வேடன் ஒவ்வொன்றா பதில் சொல்கிறாங்க.
உனக்கு இப்போ உண்மையாலுமே பசிக்குதா? பசின்னு சொல்ல முடியாது முருகா, கொஞ்சம் சோர்வாக இருக்கேன். அது இந்த மானை துரத்துறதுனால தான். மற்றபடி உயிர் போகிற அளவுக்குலாம் ஒன்றும் பசி இல்லை முருகா. சரி, இப்போ ரெண்டாவது கேள்வி. நீயோ ஒரு ஒத்த ஆள், உன்னோட ஒரு வேளை சாப்பாட்டுக்கு இவ்வளோ பெரிய மான் தேவையா? தேவையில்லை தான் முருகா. என் ஒரு ஆளுக்கு இவ்வளோ பெரிய மான் மிஞ்சி போயிடும். It's too much தான் முருகா. சரி, இப்போ மூணாவது கேள்வி கேட்குறேன். இவ்வளோ பெரிய மானை நீ சாப்பிட்ற, உன் ஒரு வேளைக்கு இந்த மான் மிச்சம்னு சொல்கிற, அப்புறம் மிஞ்சி போன இந்த மானை உன்னால் பதப்படுத்தி எடுத்துகிட்டு போக முடியுமா? சத்தியமாக இல்லை முருகா, கண்டிப்பாக என்னால் முடியாது. சரி, இப்போ சொல்லு வேடா, நீ எதுக்காக இந்த மானை துரத்துன? உனக்கு பசி இல்லை, அது மொதல் விஷயம். ரெண்டாவது, உன் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு முயலோ காடையோ போதும், அதை விட்டுவிட்டு இவ்வளோ பெரிய மானை ஏன் நீ துரத்துன? மூணாவது, உன்னால் கண்டிப்பாக இந்த மானை பதப்படுத்த முடியாதுன்னு தெரியும். அப்படியே நீ மிஞ்சி பதப்படுத்தி இந்த மானை எடுத்துக்கிட்டு இந்த காட்டு வழியில் போனினா இந்த ரத்த வாடைக்கு கண்டிப்பாக நிறைய மிருகங்கள் உன்னை தாக்க வரும். அப்புறம் ஐயோ முருகா, இந்த மிருகத்திலிருந்து என்னை காப்பாத்துன்னு திருப்பி என்னை தொந்தரவு பண்ணுவ. இப்போ சொல்லு.
உனக்கு இந்த மான் வேணுமா? ஐயோ முருகா, என்னை மன்னிச்சிருங்க. என்னோட அறியாமையினால இந்த மானோட அழகுல மயங்கி இது எனக்கு தேவையா இல்லையா, இதனால என்ன ஆபத்து வரும் அப்படின்றத யோசிக்காமையே இந்த மானை துரத்திட்டேன். என்னை மன்னிச்சிருங்க முருகா, எனக்கு இந்த மான் வேண்டாம். எனக்கு இந்த பசிக்கு ஏற்ற மாதிரி ஒரு முயலையோ ஒரு காடையோ பிடிச்சி நான் சாப்பிட்டுக்கிறேன். அதுவே எனக்கு போதும். அதுதான் எனக்கு நிம்மதியும் கூட முருகா. வேடா, உன்னை சொல்லி குத்தம் இல்லை, இது மனித இயல்பு. உன்ன மாதிரி தான் எல்லா மனிதர்களும் ஒரு பொருள் அழகா இருக்கு அப்படின்ற காரணத்தினாலோ அடுத்தவங்க கையில இருக்கு அப்படின்ற காரணத்தினாலோ அதை துரத்துறாங்க. ஒரு நிமிஷம் ஏன் துரத்துறோம், அந்த பொருள் நமக்கு தேவையா, அதனுடைய பின் விளைவுகள் என்ன அப்படின்றத யோசிச்சாங்கன்னா அவங்க கண்டிப்பா அந்த பொருளை துரத்த மாட்டாங்க. ஆனா இதை எதையுமே யோசிக்காம அந்த பொருளை மட்டுமே குறிக்கோளை வச்சு அந்த மயக்கத்திலேயே அந்த பொருளை துரத்துறாங்க. இப்படி துரத்தி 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 ஒரு கட்டத்துல பயங்கரமா சோர்ந்து போய் என்கிட்ட வந்து அந்த பொருளை கொடு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனா அந்த பொருளால அவங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து எனக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியுமா? நான் கொடுக்கல அப்படின்னோடனே என்ன நீ எல்லாம் ஒரு கடவுளான்னு கேட்குறாங்க. வேடா, ஒரு பொருள் மேல ஆசைப்படுறது தப்பு இல்லை, ஆனா அளவுக்கு அதிகமா ஆசைப்படுறது தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு முருகன் அங்கிருந்து அந்த மானை எடுத்துக்கிட்டு போயிட்டாரா. அப்புறம் அந்த வேடன் அவனுடைய பசிக்கு ஏற்ற மாதிரி ஒரு முயலையோ ஒரு காளையோ பிடிச்சி சாப்பிட்டுட்டு அவன் அந்த காட்டுக்குள்ள பயணம் செஞ்சு போயிட்டானா. சரி, நம்மள பல பேர் இந்த வேடனை மாதிரி தான் தேவையே இல்லாமல் பல மான்களை துரத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்படி நீங்கள் தேவையில்லாமல் துரத்துற ஆசை எது அப்படின்னு அதை பற்றி யோசிங்க. அது உங்களுக்கு தேவையா அப்படின்றத யோசிங்க. அதனால் என்ன பின்விளைவுகள் வரும் அப்படின்றதையும் யோசிங்க. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.